Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மீல் மேக்கர் வச்சு ஒரு fried rice. Meal maker fried ரைஸுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நாம் ரோட்டோர கடைகளில் கிடைக்கும் இல்லையா, தள்ளுவண்டி கடையில், அந்த மாதிரி உள்ள ஃப்ரைட் ரைஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு டம்ளர் வந்து நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரமாக. அது மாதிரி மீல் மேக்கரையும் சின்ன மீல் மேக்கர் இருக்கும் இல்லையா, அதை வந்து மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு எடுத்து சுடு தண்ணியில் போட்டு ஒரு அது ஒரு அரை மணி நேரமாக வந்து ஊறிட்டுருக்கு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பூண்டு எடுத்திருக்கேன், சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸு கேரட்டை வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு பீன்ஸு நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போக நமக்கு வந்து மிளகா பொடி, தனி தனியாக தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் தேவைப்படும். நம்ம ஃபஸ்ட்டு மீல் மேக்கரை வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம், அப்புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சோயா சங்கு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது கூட இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன். இது வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள், அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சாதா பொடியும் இருக்கு இல்லைங்களா, சாதா மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அது ஒன்று அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா அதுவும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் கலருக்காக எதுவும் சேர்க்கலை, காஷ்மீரி மிளகாய் தூளில் இருக்கக்கூடிய கலரே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் சேர்க்கலை. உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இது அப்படியே இருக்கட்டும், மேரினேட் ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறமா ஒரு சாதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன் வச்சுக்கலாம். நான் வந்து இப்போ குக்கர் தான் எடுத்திருக்கேன். குக்கரில் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அந்த ரைஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா தண்ணி வடிச்சிட்டு இது கூட சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். சாதத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு. இதில் கொஞ்சம் ஆயில் விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுறலாம். குழையாமல் நல்லா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அளவு சாதம் வந்து எடுத்துடலாம். சாதம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. அதாவது நைன்ட்டி பர்சன்ட் வெந்தால் போதும். இப்போ நம்ம இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, லைட்டாக இதை வந்து ஒரு அமுக்கு அமுக்குனாலே ரெண்டாக உடஞ்சிருது பாருங்கள். இதுதான் இதனுடைய பதம். இதை அப்படியே வந்து தண்ணியை வடிச்சிட்டு ஆற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அதே சூடோடு மூடி வச்சுருவோம், ஆற வைக்க வேண்டாம். சாதத்தை நல்லா வடித்து வச்சுட்டேன் பாருங்கள். தண்ணி இல்லாமல் நல்லா வடித்தாச்சு, இருக்கட்டும். அடுப்பில் இரும்பு கடாய் போட்டிருக்கேன். நான் ஆயில் விட்டுக்கலாம். இரும்பு கடாய் எடுத்திங்கன்னா இது பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் இந்த பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், இதில் சேர்த்துடலாம். பூண்டு, கேரட்டு, ஆனியன், கேப்சிகம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் கேரட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். இது எல்லாமே வந்து பாதி அளவு வெந்தால் போதும். கொஞ்சம் வதங்கட்ட காமிக்கிறேன். அது அந்த அடுப்பில் வெந்துக்கிட்டே இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ மேரினேட் பண்ணி வச்சோம் இல்லையா சோயா சங்கை, ஆனால் வந்து நம்ம மீல் மேக்கரை இதை பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் வந்து ஊற்றி சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இதை வந்து வேகட்டும் காட்டு பாருங்க, நல்லா வெந்துட்டு இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? இன்னும் கொஞ்சம் வேகட்டும், வேணும்னு எடுத்துடலாம். இந்த மேரினேட் பண்ணும்போது இது மைதா மாவு ஒரு ஸ்பூனும் ரெண்டு டீஸ்பூன் வந்து சோயா மாவும் சேர்க்கணும். நான் உங்கள்கிட்ட வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன், அதை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எடுத்துடுறேன். எடுத்துட்டேன் பாருங்கள். அடுத்த பேட்ச் போட்டுடலாம். காய் கொஞ்சம் வதங்கிச்சு பாருங்கள். நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். காய்க்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துடலாம். காய் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்தால் போதும். நம்ம இந்த ஸ்டேஜில் சாதத்தை வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா வந்து இதை ஹீட்டாக வச்சுக்கிட்டே நீங்கள் இது பண்ணுங்கள். இப்போ சாதத்தை வந்து இது கூட இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், தனி மிளகாய் தூள், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூன். எல்லாத்தையும் நம்ம வந்து பொரிச்சு வச்சுருக்கிற மீல் மேக்கரையும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம அடுப்பு நல்லா சூடாகவே இருக்கட்டும். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா சூடாகவே இருக்கட்டும் அடுப்பு. எல்லா பக்கமும் நல்லா வந்து கலந்து விட்ருங்க. இதில் சோயா சாஸ் இருந்தால் நீங்கள் விட்டுக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் விட்றேன். அதையும் நல்லா வந்து எல்லா இடம் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். நம்ம இப்போ கொத்தமல்லி தழை தூவி இதை அப்படியே இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய சோயா சங்க் ஃப்ரைடு ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கு எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரியே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸை கொடுத்து விட்டிங்கன்னா குழந்தைங்க டிஃபன் பாக்ஸ் எல்லாம் காலியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். பாய், thank you.